Hi friends, welcome to nextday360. நம்ம வியூவர் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ப்ரோ நீங்கள் சொன்ன எக்ஸசைஸை வந்து நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இப்போ தும்மல், மூக்கொழுகுதல், மூக்கடைப்பு பிரச்சனை வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம போட்ட சைனஸ் மசாஜ் பண்ணி நம்ம அந்த சைனஸ் வந்து கிளியர் பண்ற வீடியோ தான் அது. அதை பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஸோ அவருக்கு அது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது போக பிறப்புறுப்பு ஈஸ்ட் தொற்றுக்கு ஏதாச்சும் ரெமெடி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவருக்காகத்தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றேன். அதுக்கு முன்னால நீங்களும் சைனஸ் பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இந்த சைனஸ் மசாஜ் பண்ணி இந்த இடத்துல இருந்து சைனஸ் நீரை எப்படி வெளியேற்றுறது அப்படின்ற முழு வீடியோ வந்து கீழே பிளே பட்டன்ல நான் ஆட் பண்றேன். ஸோ பாருங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிறப்புறுப்பு ஈஸ்ட் தொற்று, அதாவது நம்மளுடைய பிரைவேட் பார்ட்டை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியால ஏற்படக்கூடிய பாதிப்பு, எரிச்சலோ அல்லது வீக்கமோ அரிப்போ இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, இப்போ 3 டிப்ஸ் உங்களோட நான் ஷேர் பண்றேன். இதுல உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, சுடுதண்ணி காய வச்சு குளிப்பீங்க இல்லையா, அப்போ சிறிதளவு வேப்பலைய ஒரு கைப்பிடி அளவு பிடுங்கி அந்த தண்ணியில போட்டு நீங்க கொதிக்க வச்சு குளிச்சுட்டு வரலாம். இல்ல உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸ் ஏரியாவை மட்டும் சுத்தி கூட நீங்க வாஷ் பண்ணலாம். வேப்பலையில வந்து ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் போன்ற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நிறையவே இருக்கு. அதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அரிப்பு பிரச்சனையை வந்து நீக்கும். செகண்ட் டிப்ஸ் என்னன்னா, நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி அந்த இடத்துல தயிர் அப்ளை பண்ணிருங்க. தயிர் அப்ளை பண்ணிட்டு நல்லா காயவும் ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். ஸோ இது செகண்ட் மெத்தட். தேர்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரிசலாங்கண்ணி இலைச்சாறு. உங்களுக்கு கரிசலாங்கண்ணி கீரைகள் கிடைச்சிச்சுன்னா அந்த எடுத்து அரைச்சு அந்த சாறு எடுத்து நீங்க அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். சூப்பரா வந்து ரிசல்ட் கொடுக்கும். முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. இது போக ஜென்ரலான டிப்ஸ் என்ன அப்படின்னு போட்டோம்னா, நீங்க படுக்க போகும்போது பிரைவேட் பார்ட்ஸை சுத்தி எங்கெங்கெல்லாம் அரிப்பு இருக்கோ அங்கெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு படுங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு வாஷ் பண்ணிட்டு வாங்க. நீங்க இறுக்கமான ஆடைகள் வந்து அணிவதை தவிர்த்துட்டு நல்லா காட்டன்ல நல்லா தளர்வான ஆடைகளா பார்த்து நீங்க அணியலாம். நிறைய வந்து தண்ணீர் குடிக்கலாம். உடல் சூடு ஏற்படாதவாறு நீங்க உணவுகள் எடுத்துக்கலாம். காரம் அதிகம் நிறைந்த உணவுகளை தவிர்க்கலாம். அது போக ஒரு சிலர் வந்து இறுக்கமாவே உட்காந்துருப்பாங்க, கால் மேல கால் போட்டு இல்ல கால் ரெண்டு ஒட்டியே உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி ஜென்ரலான பிரச்சனையை வந்து தவிர்த்துட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த பிரச்சனை வந்து ஏற்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணா ஷேர் பண்ணுங்க. Thank you.